பிரதமர் Harini Amarasooriya அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும், கல்வி அமைச்சு பதவியிலிருந்தும் வெளியேற வேண்டும், பிரதமர் பதவியிலிருந்தும் வெளியேற வேண்டும், அதற்கு பதிலாக மாற்றாக ஒருவரை அந்த இடத்திலே கொண்டு வர வேண்டும். அத்தோடு இந்த இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலே மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது கடும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் பிரதமர் பதவி விலகும் வரையிலே நான் உணவு தவிர்ப்பு போராட்டத்திலே, உண்ணாவிரத போராட்டத்திலே, சத்தியகிரக சத்தியாகிரக போராட்டத்திலே ஈடுபட போகின்றேன் என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் கல்வி அமைச்சுக்கு முன்பாக Wimal Weerawansa குதித்திருக்கின்றாராம் போராட்டத்திலே. அதுவும் இது மூன்றாவது தடவை. இதற்கு முன்னர் பல முறை உண்ணாவிரத போராட்டம், இரண்டு முறை உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்கின்றாராம். அதிலே லெமன் பப் பிஸ்கட் எல்லாம் அதிலே மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் Wimal Weerawansa, முன்னாள் அமைச்சர் Wimal Weerawansa. இந்த Wimal Weerawansa முன்னர் இந்த ஜேவிபி, இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி, அதன் அடித்தளம் ஜேவிபி, அந்த ஜேவிபியிலே தான் இருந்தார். பின்னர் மஹிந்த ராஜபக்சவுக்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவரை பிரச்சார பீரங்கியாக அறிவித்திருந்தார்கள் ஜேவிபி. அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்காக ரணில் விக்ரமசிங்க மறுமுனையிலே, எனவே மஹிந்த ராஜபக்சவுக்காக பிரச்சாரம் செய்கின்ற பணிகளை ஜேவிபி தொடர்ச்சியாக அந்த காலகட்டங்களை செய்து வந்திருந்தது. அதிலே இந்த Wimal Weerawansa தான் மஹிந்த ராஜபக்சவின் பிரச்சார பீரங்கியாம். காரணம், சிறந்த ஒரு பேச்சாளர். உண்மையிலே Wimal Weerawansa மிகச்சிறந்த பேச்சாளர், அத்தோடு காரசாரமாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் அந்த Wimal Weerawansa. எனவே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜபக்சக்களோடு தொற்றிக் கொள்கின்றார். பின்னர் மெதுமெதுவாக இந்த ஜேவிபியோடு விரி ஏற்பட்ட விரிசல் காரணமாக ஜேவிபியை விட்டு விலகி முழுமையாகவே ராஜபக்சக்கள் கட்சியோடு ஒட்டிக்கொண்ட இந்த Wimal Weerawansa பல முறை அமைச்சராக இருந்திருக்கின்றார். அதாவது மஹிந்த காலத்திலும் அமைச்சராக இருந்தார், கோட்டா காலத்திலும் அமைச்சராக இருந்தார். பின்னர் பின்னர் பெசில் ராஜபக்சவனுடைய அந்த உள்வரவு, பாராளுமன்ற உள்வரவு பெசில் ராஜபக்சவுக்கு நிதியமைச்சு பதவியை கொடுத்தது என்று பலதரப்பட்ட விடயங்களினால் இந்த ராஜபக்சக்களுக்கும், குறிப்பாக ராஜபக்சக்களோடு அவருக்கு பிரச்சனை ஏற்படவில்லை, பெசில் ராஜபக்சவோடு பிரச்சனை ஏற்பட்டது. பெசில் ராஜபக்சவுக்கும் விமல் வீரவம்சவுக்கும் இடையிலான கருத்து முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், இதனால் இந்த Wimal Weerawansa தரப்பு, அத்தோடு உதயகமன்வல தரப்பு என்று எல்லோருமே பிரிந்து மெதுவாக ஜிஎல் பீரிஸ் போன்றவர்களெல்லாம் பிரிந்து வெளியே வந்து தனி, அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே கூட சுயேட்சையாக செயற்பட்டார்கள். பின்னர் வேறு ஒரு கட்சியை போது கூட்டணி ஒன்றை உருவாக்கி விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Wimal Weerawansa இப்போது மீண்டெழுந்து இந்த பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும். ஏன் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்றால், ஆறாம் ஆண்டு பாடப்புத்தகத்திலே, அதுவும் ஆங்கில பாடப்புத்தகத்திலே ஓரின சேர்க்கையாளர்களுக்கான இணையத்தை உள்நுழைத்து விட்டார். எனவே பிரதமரும் ஓரின சேர்க்கையாளர் தான் என்ற அடிப்படையிலே கேவலமான முறையிலே பிரதமருக்கு எதிராக சேறு பூசல்கள் அல்லது பிரதமருக்கு எதிரான வார்த்தை பிரயோகங்களையும் கேலி சித்திரங்களையும் அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள் எதிர்க்கட்சிகள். அதிலே முதன்மையான பணியை செய்து வருவதிலே இவரும் ஒருவர், இந்த Wimal Weerawansa. இவர் ஒரு படி மேலே சென்று நேற்றைய தினம் அறிவித்திருந்தார், நான் இன்றைய தினம் அதாவது பனிரெண்டாம் திகதி இந்த கல்வி அமைச்சுக்கு முன்பாக, பத்திரமுலையில் இருக்கின்ற கல்வி அமைச்சுக்கு முன்பாக உணவு தவிர்ப்பு சத்தியாகிரக போராட்டத்தை மேற்கொள்ளப் போகின்றேன். ஒட்டுமொத்த பா பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோரும் ஒன்றிணைந்து வாருங்கள். இதற்கு காரணம் கல்வி சீர்திருத்தம் என்ற போர்வையிலே நாட்டை நாசமாக்கப் போகின்றார் பிரதமர் Harini Amarasooriya அல்லது கல்வி அமைச்சர் Harini Amarasooriya. அத்தோடு இந்த கல்வி சீர்திருத்தம் ஏற்பட்டால் நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும், நாட்டிலே கல்வி கல்வியானது சீரழிந்து போய்விடும் என்றெல்லாம் பலதரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அல்லது கோஷங்களை முன்வைத்துக் கொண்டு இன்றைய தினம் அதுவும் பிரதமர் இந்த ஆறாம் ஆண்டு பாட புத்தகத்திலே ஒரு இணைய வழி இணையம் ஒன்றை உள்நுழைத்து விட்டார். அந்த இணையம் ஓரினை சேர்க்கையாளர்களுக்கு, இப்படியே விட்டால் நாடு முழுவதும் ஓரினை சேர்க்கையாளர்களாக மாறிவிடுவார்கள் என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு இன்றைய தினம் உணவு தவிர்ப்பு அல்லது சத்தியாகிரக போராட்டத்திற்கு வந்திருக்கின்றார் இந்த Wimal Weerawansa. இன்று காலை அளவில் இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா அவர்கள் இலவச கல்வியின் தந்தையினுடைய அந்த தூபிக்கு அல்லது அவருடைய அந்த சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு போராட்டம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த போராட்டத்திலே ஒரு இருபது பேருக்குள்ளதான் அந்த போராட்டத்துக்குள்ளே இருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் என்று சொல்லிவிட்டார் இந்த Wimal Weerawansa. எனவே இந்த போராட்டத்திலே Wimal Weerawansa தவிர்ந்து எல்லோருமே, அதாவது எல்லோருடைய அந்த தாடிகளையும் பார்க்கின்ற போது ஒரே மாதிரி இருக்கும். Wimal Weerawansa மாதிரியே பக்கத்தில் இருக்கின்றவருடைய தாடியும் இருக்கும். அப்படி என்றால் இவருடைய ஆதரவாளர்கள் தானே ஒழிய அல்லது விமல் வீரவம்சனுடைய எடுபுடிகள் தானே ஒழிய மக்கள் அந்த போராட்டத்திற்கு வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ஒரே மாதிரியான தாடிகளை வைத்துக் கொண்டு அங்கே போராட்டத்தில் இப்போது அமர்ந்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த விமல் வீரவம்சவோடு இருப்பவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு சிவில் சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்களாம். ஆனால் என்ன சிவில் சமூகம் என்றுதான் இன்னும் தெரியவில்லை. சிவில் சமூக அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது பிரதமர் அதாவது ஹருணி ஹோ ஹோம், இந்த கோட்டா ஹோஹோம், மைனா மைனா ஹோஹோம் என்றெல்லாம் இருந்தது. மஹிந்தவை வீட்டுக்கு அனுப்புதல், கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புதல், பெசிலை காக்கா ஹோஹோம் என்றெல்லாம் இருந்தது. இப்போது ஹருணி ஹோஹோம் என்ற அடிப்படையிலே விமல் வீரவம்சவினால் அந்த ஹோஹோம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பிரதமருடைய கேலி சித்திரங்கள், மிக மிக இழிவான கேலி சித்திரங்களை எல்லாம் அங்கே அவர் காட்சிப்படுத்தி இருக்கின்றார். இழிவான வாசகங்களை எல்லாம் காட்சிப்படுத்தி கொண்டு இப்போது இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார் Wimal Weerawansa. இவ்வளத்தையும் ஏன் சொல்கின்றேன் என்று பார்க்கின்ற போது அந்த பிரதமருடைய பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்ட விடயம் மரத்திலே தொங்கப்பட தொங்க விடப்பட்டிருக்கின்றது. பிரதமருடைய புகைப்படங்கள், அதே போன்று பிரதமரை கேலி சித்திரமாக வரைந்திருக்கின்றார்கள். பிரதமருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் இதற்கு முன்னர் பார்த்த விடயங்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே பான் கி மூன் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அல்லது தலைமைச் செயலாளருக்கு எதிராக இந்த இதே பாணியிலான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாராம் இந்த Wimal Weerawansa. அந்த போராட்டத்திலும் பான் கி மூன் அவர்களுடைய புகைப்படங்கள் மரத்திலே கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது. ஐநாவினுடைய உயர்மட்ட குழு, இலங்கைக்குள்ளே வந்த உயர்மட்ட குழுவினுடைய மூன்று பேருடைய புகைப்படங்கள் மரத்திலே தொங்கவிடப்பட்டு அங்கே மூன்று கள்ளர்கள் என்றெல்லாம் சித்தரித்திருக்கின்றாராம் இந்த Wimal Weerawansa. அப்போதும் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதுவும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை மூன்று நாட்கள் மேற்கொண்டிருக்கின்றாராம் Wimal Weerawansa. எதற்காக, ஏன் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்திலே தமிழ் மக்களுக்கு எதிராக இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது, மனித குலத்திற்கு முரணான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, அத்தோடு போர்க்குற்றமெல்லாம் புரிந்திருக்கின்றார்கள் இலங்கை இராணுவம், இலங்கை அரசினுடைய இராணுவம் என்ற அடிப்படையிலே இந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்காக பான் கி மூன், அதாவது ஐக்கிய ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகளினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த பான் கி மூன் அவர்களினால் இலங்கைக்குள்ளே ஒரு குழு, உயர்மட்ட குழு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த உயர்மட்ட குழு இலங்கையிலே இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் சார்ந்தும் மனித உரிமைகள் மீறல்கள் தான் சார்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபைக்கு. எனவே அந்த குழுவை நிறுவிவிட்டார்கள். இங்கு நடந்ததெல்லாம் வெளியே வரப்போகின்றது. அவர்கள் சொன்ன விடயம் என்ன, அதுவும் இந்த Wimal Weerawansa சொன்ன விடயம் என்னவென்றால், இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்க போகின்றார் பான் கி மூன், இராணுவத்தினருக்கு எதிராக வந்திருக்கின்றார். அவர் தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற அநீதிகளை சொல்லவில்லை, அதையெல்லாம் மறைத்து சிங்கள மக்களை திரட்டி எடுப்பதற்காக இராணுவத்தினரை காட்டிக் கொடுக்க போகின்றார்கள் என்ற அடிப்படையிலான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். ஆனால் இலங்கைக்குள்ளே வந்திருந்தது இப்போதும் நாங்கள் குரல் கொடுக்கின்ற எங்களுக்கு எதிராக இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது, எங்களுக்கு எதிராக மனித குலத்திற்கு எதிரான மோசமான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, போர்க்குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, இன்றும் இறந்த இறப்புகள் மறைக்கப்படுகின்றது என்றெல்லாம் பல, அதாவது சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்கள் எல்லாம் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள், குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்றெல்லாம் நாங்கள் இந்த கருத்துக்களை முன்வைக்கின்றோம். அதை ஆய்வு செய்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினால் அந்த உயர்மட்ட குழு இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றது. அதற்கு எதிராகத்தான் இந்த Wimal Weerawansa இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கின்றார். மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றார். அந்த உண்ணாவிரத போராட்டத்தின் போது மஹிந்த ராஜபக்ச வந்து தண்ணி கொடுத்து, இதுக்கு மேலும் நீ இருந்தால் செத்து போய் விடுவாய், எழும்பி வா என்ற அடிப்படையில சொல்லியிருப்பால் போல் இருக்கின்றது. அதை அந்த போராட்டத்தை நான் கைவிடுகின்றேன் என்று அறிவித்திருந்தாராம் இந்த Wimal Weerawansa. ஆனால் Wimal Weerawansa வைத்த கோரிக்கை, இந்த உயர்மட்ட குழு கலைக்கப்பட வேண்டும், ஐநா உயர்மட்ட குழு கலைக்கப்பட வேண்டும் என்று சொன்ன விடயம் மாத்திரம் இடம்பெறவில்லையா, மாறாக போராட்டம் மாத்திரம் கைவிடப்பட்டது. அவர் எழுந்து வெளியே சென்ற பின்னர் தான் பார்த்தால் அவர்கள் சுற்றி இருந்த இடங்கள் முழுவதுமே இந்த லெமன் பப் பிஸ்கட், இந்த கிரீம் பிஸ்கட்டுகள் எல்லாம் காணப்பட்டிருக்கின்றதாம். அதாவது கிரீம் பிஸ்கட்டினுடைய பக்கெட்டுகள் எல்லாம் மீட்கப்பட்டதாக ஒரு தென்னிலங்கை புலனாய்வு செய்திகளை வெளியிடக்கூடிய ஒரு ஊடகம் ஒன்று இந்த செய்தியை இன்றைய தினம் வெளியிட்டிருந்தது. மிக மிக சுவாரஸ்யமாக இருந்ததை வாசிக்கின்ற போது இவருடைய திருகுதாளங்கள் எல்லாம் அங்கே பிஸ்கெட்டிலே பிடிபட்டிருக்கின்றது. அது மஹிந்த ஆட்சி என்பதனால் ஊடகங்களுக்கு வெளிவராமல் மறைக்கப்பட்டிருக்கின்றதாம் அந்த விடயங்கள் எல்லாம். அதன் பின்னரும் இன்னும் ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார், இன்னும் ஒரு உணவு தவிர்ப்பை செய்திருக்கின்றார் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே. இவர் ஒன்றும் தன்னுடைய தனக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுகின்றது என்றோ அல்லது தன் தன் தன்னுடைய உண்மை மறைக்கப்படுகின்றது என்றோ அந்த போராட்டத்தை மேற்கொள்ளவில்லை. மாறாக இப்போது, அதாவது இந்த கடந்த மாதம் இந்த விமல் வீரவன்சவை கைது செய்யும்படி ஒரு பிடியாணை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த பிடியாணை உத்தரவு எதற்காக என்றால், அரச வாகனங்கள் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கின்றார் இந்த Wimal Weerawansa. அந்த அரசு வாகனங்களை வாகனங்களை எல்லாத்தையுமே தன்னுடைய இஷ்டத்திற்கு தான் நினைச்ச இடத்துக்கு கொண்டு போயிருக்கின்றாராம் Wimal Weerawansa. இதனால் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கிலே பல வருடங்கள் முன்னிலையாகவில்லை Wimal Weerawansa. உடனடியாக விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று ஒரு பிடியாணை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது. விமல் வீரவன்சவும் தலைமறைவாக இருந்தார் பல நாட்களின் பின்னர். பின்னர் எப்படியோ நீதிமன்றத்திலே சரணடைந்து விட்டார் என்று செய்திகள்லாம் வெளியாகி இருந்தது. இந்த வழக்குத்தான் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்பட்ட இந்த மைத்திரி ரணில் ஆட்சி காலத்திலே இவர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்திருக்கின்றாராம். இந்த விமல் வீரவன்சவை கைது செய்து கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் சிறை வைத்திருக்கின்றார்கள். இவர் தன்னை விடு பிணையில் விடுவிக்குமாறு தொடர்ச்சியாக மனு தாக்கல் செய்திருக்கின்றார். கோரிக்கை விடுத்த போதிலும் இவரை விடுவிக்கவில்லையாம். இதனால் இது இருந்தால் சரிவராது என்ற அடிப்படையிலே வெலிகடை சிறைச்சாலையிலே உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கின்றார் இந்த Wimal Weerawansa. அதாவது தன்னை பிணையிலே விடுவிக்க வேண்டும், குற்றம் அரச சொத்தை வீணாக மோசடி செய்தார், அரச வாகனங்களை வீணாக பயன்படுத்தினார், அதாவது தேவையற்ற விடயங்களுக்கு அரச விடயங்கள் சாராத விடயங்களுக்கு பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு இவரை சிறையிலே வைத்திருந்தார்கள். ஆனால் தனக்கு பிணை வேண்டும் என்ற அடிப்படையிலே பிணைக்காக உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றார். இந்த வெலிகடை சிறைச்சாலையிலே கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இவர் உண்ணாவிரதம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்று நாட்கள் என்றால் அப்படியும் வெலிகடை சிறைச்சாலைக்குள்ளே நன்கு சாப்பிட்டு கொண்டுதான் இருந்திருப்பார். காரணம், அங்கிருக்கின்ற சிறை காவலர்கள் இவர்களை நன்ற நன்றாக பராமரித்திருப்பார்கள். எனவே அங்கும் உண்ணாவிரத போராட்டத்திலே இருந்து அதன் பின்னர் இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் அப்போதைய இந்த அதற்கு இது இது மிக முக்கியமான காரணம், இவருக்கு பிணை வழங்கியதுக்கு காரணம் மகாநாயக்க தேரர்கள் என்பதை தென்னிலங்கை ஊடகம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. காரணம், மகாநாயக்க தேரர்கள் தலையிட்டுத்தான் இவர் உண்ணாவிரதம் இருக்கின்றார், இவருக்கு பிணை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தின் காரணமாக பிணை வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே பாணியிலே தான் இப்போது அடுத்த போராட்டத்தை இந்த Wimal Weerawansa ஆரம்பித்திருக்கின்றார். அதே கடந்த கால பாணியிலே குறிப்பாக பாங்கி மூனுக்கு எதிராக பதாதைகளும் கேலி சித்திரங்களும் முன்னிலைப்படுத்தப்பட்டது போன்று பிரதமருக்கு எதிராக இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த மகாநாயக்க தேரர்களுடைய காலிலே விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிய பின்னர் தான் இந்த போராட்டத்திற்கு இவர் வந்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். ஒரு மனு ஒன்றையும் கையளித்திருந்தார் நேற்றைய தினம் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து. அவர்கள் மனதிற்குள்ளே என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை, ஆனாலும் இவருடைய கடமைக்கு இவர் சென்று சந்தித்து காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு இன்றைய தினம் இந்த போராட்டத்திலே, அதாவது பிரதமரும் கல்வி அமைச்சருமான Harini Amarasooriya அவர்கள் பதவி விலக வேண்டும், விலகும் வரையிலே என்னுடைய சத்தியாகிரக போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே சொல்லி இப்போது போராட்டத்திலே குதித்திருக்கின்றார் Wimal Weerawansa. இதிலும் திருகுதாளங்கள் எதுவும் செய்வாரோ தெரியவில்லை. காரணம், இந்த லெமன் பப் பிஸ்கெட்டை தங்களுடைய அந்த இருக்கைகளுக்கு கீழே வைத்திருந்ததை போன்று இப்போதும் ஏதும் செய்வார் என ஊடகங்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பதனால் அது செய்வதற்கு வாய்ப்பும் இல்லை. அத்தோடு இன்றைய தினம் பிமல் ரத்நாயக்க அமைச்சர், அதாவது அமைச்சரவை பேச்சாளரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். என்ன நடந்தாலும், தலையே போனாலும் பிரதமரை கல்வி அமைச்சிலிருந்தோ அல்லது பிரதமர் பதவியிலிருந்தோ நாங்கள் விலக விட மாட்டோம், இது நடக்கவே நடக்காது என்ற அடிப்படையிலே அறுதியும் உறுதியுமாக கூறிவிட்டார்கள். எல்லோருமே ஒத்து சொல்கின்ற விடயம் இந்த ஆளும் கட்சியிலே அது நடக்கவே நடக்காது, அது அவர்தான் பிரதமர், அவர்தான் கல்வி அமைச்சர் என்ற விடயத்திலே ஒத்து சொல்கின்றார்கள். அத்தோடு புதிய கல்வி சீர்திருத்தம் நாங்கள் கொண்டு வந்தே ஆவோம் என்பதையும் உறுதியாக சொல்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு Wimal Weerawansa இப்போது உண்ணாவிரதத்திற்கு வந்திருக்கின்றார் என்றால் ஒருவேளை இன்னும் ஒரு இருபது நாட்களிலே விமல் வீரவன்சவை நாங்கள் புகைப்படங்களிலே காணுவோமோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்று. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.